சரி, வணக்கம்.
வணக்கம்.
என்ன என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு? என்ன இன்றைக்கு பிறந்த நாள். அதே இவ்வளவு வந்து என்னன்னு சொல்ற, சரியான டென்ஷன் ஆகி யோசிச்சு சொல்லுவா. சரி, இன்றைக்கு பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்?
60வது.
60வது பிறந்த நாள். பார்க்க 60 பேர் தெரியல. முதலாவது விஷயம். சரி, இன்றைக்கு உங்களோட 60வது பிறந்த நாள் என்று யாரோ ஒருத்தங்க உங்களுக்காக நிறைய பரிசுகள் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்காக கொடுக்கணும், உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி நினைச்சு யாரோ ஆசை ஆசையா செஞ்சிருக்கிறாங்க. முதலாவது கேக் தான் கொடுக்கணும். ஆனா நான் கேக் கொடுக்க மாட்டேன், வேற கிஃப்ட் தான் கொடுக்க போறேன். சரி, அழகா இருங்க இருங்க இருங்க. அழகா உங்களுக்காக ஒரு புரோட்டீன் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு. சரியா? என்னன்னு சொல்றேன், நீங்க குடிக்கிற மாவகைகள் தேவையான விஷயங்கள் எல்லாம் வச்சு நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுக்காகவும் ஹெல்த்தியா இருக்கணும்ன்றத மனசுல வச்சு கொடுத்துருக்குறாங்க. சரி, யார் அது? யார் அப்படி எல்லாம் கொடுத்துருப்பாங்க? சொல்லுங்க. என்ன ஆழ்ந்து கணக்கை யோசிக்கிறீங்க? யார் உங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாளுக்கு பரிசு அனுப்பினா அனுப்புவாங்க, அனுப்பி இருப்பாங்க.
பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகள் என்னோட இருந்தவே இருந்தபடியா எனக்கு தம்பியும் வைஃபுமா இருக்கும்.
தம்பியும் வைஃபும். பிள்ளைகள் எல்லாரும் இங்கே இருக்கிறோம். சரி, எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். அப்ப மகளாக்கள். சரி, அப்ப பிள்ளைகள் இங்கே இருக்கணும். சரி, அப்ப பிள்ளைகள் செஞ்சிருக்க மாட்டின முடிவுக்கே வந்துட்டீங்க போல இருக்குது. பிள்ளைகள் இல்லை. சரி.
சான்ஸ். ஓய்.
சரி, அப்ப சொல்லுங்க, என்ன கதை? அப்ப என்ன பேத்தியும் வந்துட்டா போல இருக்கு, இருக்கட்டுங்கம்மா. சரி, யார் அப்ப அனுப்பினா? பிள்ளைகள் இல்லையண்டாச்சு.
கடைசி தம்பி ரமேஸ்வரனும் அனுராவும்.
ரமேஸ்வரன் அனுரா கடைசி தம்பி. எங்க இருக்கிறாங்க அவங்க? சுவிஸ்ல. அவங்களும் இல்லை.
அவங்கள விட்டா பிள்ளைகள், பிள்ளைகளை விட்டா வேற ரெண்டு பேரை விட்டு எனக்கு சான்ஸே இல்லை. ஒரு
ரெண்டு பேரை தவிர யாருமே அனுப்புறதுக்கு வாய்ப்பே இல்லையண்டாச்சு. சரி, இன்னொரு பரிசு வந்திருக்குது. இப்போ இந்த பேர பிள்ளைய வச்சு நாங்க ஒரு வேலை செய்ய போறோம். ஒரு வேலை செய்வோமா? ஆ, அம்மாவோட கண்ணை மூடுவோமா? ஆ, அம்மாவோட கண் ரெண்டையும் பத்துறீங்களா விளையாடுற மாதிரி?
அம்மா.
சரி, அம்மாவோட கண்ணை மூடிடுங்க. அவ தான் நாங்க பிடிச்சு வச்சிருக்கோம் கிடக்குது. சரி, நீங்க உங்களோட கண்ணை மூடிடுங்க. நீங்க உங்களோட கண்ணை மூடிடுங்க.
கண்ணு விடக்கூடாதா?
சரி, அச்சா பிள்ளையா இவ்வளவு நேரம் அம்மாவோட கண்ணை பத்தி வச்சிருக்கிறீங்க. நாங்க சொல்ல மட்டும் விடக்கூடாது. அம்மாவோட என்ன வந்திருக்கும்? அப்படியே கண்ணை பத்தி கொண்டே என்ன வந்திருக்கும்? இருக்கிற இருக்குல்ல கொஞ்ச நேரத்துக்கு கண்ணே தெரியாது போல கிடக்குது. சரி, என்ன வந்திருக்கு வந்து இதுல சொல்றதுக்கு இயலாதுன்னு சொல்லிட்டா.
நான் பரிசு.
சரி பாப்போமா என்ன வந்திருக்குன்னு. சரி விடுங்க. இப்ப அம்மாவோட கண்ணு என்ன வந்திருக்கு? விளங்குதா? கண் தெரியுதா? முதல் பொத்தின பத்தில ஒண்ணும் தெரியல போல கிடக்கு கண். சரி, என்ன வந்திருக்குது? அப்படி வாசிச்சு சொல்லிடுங்க என்னண்டு.
அக்கா அக்கா.
அக்கா. சரி, அக்கா என்று சொல்லி கேக்கே அக்கான்னு சொல்லி வந்திருக்குது. சும்மா கேக் கொடுக்காம அக்காண்டு தான் கேக்கே கொடுக்கணும்னு சொல்லி அக்காண்டு வந்திருக்குது. சரி, யார் அனுப்பினாங்க இந்த அக்கா கேக்?
அவ ரெண்டு பேரும் தான் ஒரே
அவ ரெண்டு பேரும் தான், வேற ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி கண்ணெல்லாம் கலங்கி இந்த அக்கா கேக்க பார்த்தோன்னே வாயடைச்சு போய் சொல்ற மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி சொல்லியாச்சு. இப்ப இந்த குட்டி இன்னொரு வேலை செய்ய போறா. இப்ப எங்களுக்கு சப்போர்ட்டா ஆள வேலைக்கு போச்ச மாதிரியா போயிட்டு தானே. சரி, அப்படி எழுப்பி நில்லுங்க.
அம்மாவா?
சரி, இதை பிடிங்க. சரி, அப்படியே அதை விரிங்க. அந்த அந்த கை விடுங்க குட்டி. அந்த கை விடுங்க. சரி, என்ன வந்திருக்கு அப்படி திரும்பி பாருங்க நீங்க. ஹாப்பி பர்த்டே அக்கான்னு போட்டு, தாயை போன்று நம் மீது உண்மையான பாசத்தை வைப்பது நம் அக்கா மட்டுமே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கான்னு சொல்லி wishes by Ramesh brother from Switzerland. சரி, அழகா எல்லாரும் ஃப்ரேம் தான் கொடுப்பாங்க, உங்களுக்கு பேனரே அடிச்சுட்டாங்க. இந்த பேனரே அடிச்சு இன்றைக்கு உங்களோட அழகான பிறந்த நாளுக்காக அழகான, நினைக்கிறேன் உங்களோட சைஸை விட பெரிய சைஸ்ல ஒரு பேனர் ஒன்று அடிச்சு கொடுத்துருக்குறாங்க.
ரைட்.
சரி, வடிவா எல்லாம் பேனர் எல்லாம் அடிச்சு இன்னைக்கு நாங்க எங்க அரைவாசி சம்பளம் உங்களுக்கு தான் தர போறோம். என்ன பேர் பிள்ளைங்க?
நீங்க சொல்லுங்க.
என்ன என்ன பேர் பிள்ளைக்கு? அச்சா பிள்ளை எல்லா வேலையும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தந்திருக்கிறா.
சத்தமா சொல்லுங்க.
ஆளை கதிரைக்கு மேலே ஏற்றி அதுக்கு மேலே இருந்து இந்த பேனர் பெருசா இருக்குன்னா 6 அடியை விட பெரிய பேனர் தான். ஸோ என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுடைய தம்பி, தம்பியோட மனைவி? என்னோட கதைச்சதெல்லாம் உங்களோட தம்பியோட மனைவியா தான் இருக்க வேணும்னு நினைக்கிறேன். தம்பி, தம்பியோட ஒய்ஃபுக்கு என்ன சொல்ல போறீங்க? இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தினதுக்காக எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு தூரம் உங்களை இப்படி எல்லாம் சந்தோஷப்படுத்துவாங்கன்னு சொல்லி? என்ன சொல்ல போறீங்க? கணக்கு நேரம் யோசிச்சாச்சு, கணக்கு என்ன வாயடைச்சு போயிருக்கிற மாதிரி இருக்கு. அவர் அதுலயே சொல்லிட்டாங்க, என்னன்னு சொல்ற, அம்மாக்கு ஈடான ஒரு ஆள் எங்கட அக்கான்னு சொல்றத அதுலயே சொல்லிட்டாங்க. அந்த பேனர் மூலமாவே வெளிப்படுத்திட்டாங்க. என்ன சொல்ல போறீங்க இந்த அன்பு தம்பிக்கும் தம்பியோட வைஃபுக்கும்? இந்த பரிசெல்லாம் அனுப்பி இன்றைக்கு உங்களை இவ்வளவு தூரம் சந்தோஷப்படுத்துவாங்கன்னு நினைச்சீங்களா?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. என்ன சொல்ல போறீங்க இவ்வளவு அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தினதுக்கு?
நன்றி, வந்த நன்றி.
மனமார்ந்த நன்றி சொல்லியாச்சு. அப்படி ஒருக்கா டைமை திரும்பி பாருங்க, அதுவும் முக்கியமான விஷயம்.
நன்றி.
சரியா 10 மணி, 10 மணிக்கு கொடுக்கணும், 10 மணிக்கு கொடுக்கணும்னு எங்களுக்கு விடிஞ்சதுல இருந்து 8 மணில இருந்து போனா சரி, அவ்வளவு தூரம் எல்லாமே பார்த்து பார்த்து உங்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு ஆசை ஆசையா பார்த்து பார்த்து செஞ்ச உங்களோட தம்பி.
வைஃபும் அவ.
ஏதாவது சொல்ல போறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து சொல்லிட்டீங்கன்னா நாங்க அவங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம் இந்த வீடியோவை.
சொல்ல வார்த்தை இல்லை.
சரி, ஓகே. நான் நினைக்கிறேன் உங்களால சொல்ல முடியாம இருக்கு இந்த தருணத்துல இருந்து. நீங்க இனி நேர்லயே அவங்களோட போன்ல கதைச்சு கொள்ளுங்க. என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை அவங்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்க. எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த கேக்கை நாங்க இப்ப வெட்டு இல்லை, நீங்க வச்சு பின்னேரம் வடிவாலாம் வெளிக்கிட்டு உங்களோட பிள்ளைகளோட சேர்ந்து ஆறுதலா வெட்டுங்க. இப்ப நாங்க உங்களுக்கு தமேஷ் குடும்பம் சார்பாக ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சுட்டு வெளிக்கிட போறோம். ஓகேயா? சரி.
நன்றி.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday dear அக்கா.
Happy birthday dear அக்கா.
Happy birthday to you.
Happy birthday to you. சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு விடைபெறுறோம். Thank you.
நன்றி. Thank you.